Madurai Palamedu jallikattu போட்டிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் நேரலையில் வழங்க இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சல்மான், வணக்கம். மதுரை palamedu jallikattu போட்டிக்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு தற்போது நடைபெற்று வருகிறது, விவரங்கள்?
Pongal திருநாளை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய உலக புகழ்பெற்ற palamedu jallikattu போட்டியானது பதினைந்தாம் தேதி காலை தொடங்கி நடைபெற உள்ளது. இதற்காக தற்பொழுது பாலமேடு பகுதியில் நடைபெற்ற அந்த மஞ்சமலை ஆற்று திடலில் ஏற்கனவே அந்த நிரந்தர வாடிவாசலானது மஞ்சமலை சுவாமிகள் அந்த துணையுடனாக அந்த பகுதியில் அமைக்கப்பட்டு முழுவதுமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டியின் மூலமாக தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அந்த நிரந்தர வாடிவாசலிலிருந்து தற்பொழுது அந்த காளைகள் வெளியே செல்வதற்கான அந்த பாதைகள் தடுப்புகள் முழுமையாக அமைக்கப்பட்டு அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரமடைந்திருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு முன்னேற்பாட்டு பணிகள் என்பது இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே தொடங்கி தற்போதிலிருந்து அந்த பரிசு பரிசுகள் அடுக்கி வைக்கப்படக்கூடிய பகுதி, அதே போன்று பார்வையாளர்கள் அமரக்கூடிய பகுதி, காளைகள் அவிழ்த்து விடக்கூடிய பகுதி, காளைகள் சேகரிக்கும் பகுதி என அனைத்து பகுதிகளிலும் முழுவதுமாக இந்த jallikattu போட்டி நடைபெறக்கூடிய பகுதிகள் முழுவதிலுமாகவே இரண்டு புறங்களிலும் தடுப்பு வேலிகள் முழுவதிலுமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த திடலை பொறுத்த மட்டிலும் நீண்ட தூரம் இருக்கக்கூடிய ஒரு jallikattu போட்டி விளையாட்டு திடல் என்பதால் இந்த பகுதியில் ஏராளமான காளைகள் நீண்ட நேரமாக நின்று விளையாடக்கூடிய வகையில் இருக்கும். அதே போன்று பார்வையாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு போட்டியாக தான் palamedu jallikattu போட்டி ஆண்டுதோறும் நடைபெறும். இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த பகுதி palamedu ஜல்லிக்கட்டை பொறுத்த மட்டும்தான் நிரந்தரமாக பார்வையாளர்கள் அமர்வதற்கான அந்த கட்டிடங்கள் அமைப்புகள் முழுவதுமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று மதுரை மட்டுமல்லாமல் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் அதே போன்று மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து கூட பார்வையாளர்கள் இந்த போட்டியை பார்வையிடுவதற்காக வருகை தருவார்கள். இந்த பகுதியில் தற்பொழுது இந்த jallikattu போட்டி நடைபெறக்கூடிய வாடிவாசல் முன்பாக தேங்காய் நார் பரப்பும் பணிகளும் கூட தொடங்கி இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்குமாக அந்த மாடு காளைகள் வரும் பொழுது அதனை அந்த jallikattu மாடு வீரர்கள் அதனை அடக்கும் பொழுது அந்த பகுதி முழுவதிலுமாகவே தேங்காய் நார் பரப்பப்பட்டிருக்கும். அதற்காக தேங்காய் நார்கள் வரவழைக்கப்பட்டு முழுவதுமாக அதனை நிரப்பும் பணிகளானது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று பேரூராட்சி சார்பில் அடிப்படை வசதிகளான கழிவறை, அதே போன்று பொதுமக்கள் அமர்வதற்கான வசதிகள், குடிநீர் உள்ளிட்ட ஏற்பாடுகளும் கூட தற்பொழுது தொடங்கி இருக்கின்றன. காவல்துறை தரப்பில் தற்பொழுது இந்த வேலிகள், பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காவல்துறை தரப்பிலும் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக பதினைந்தாம் தேதி இந்த palamedu jallikattu போட்டி நடைபெறக்கூடிய நிலையில் அந்த பகுதிகளில் உள்ள ஏற்கனவே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யப்பட்ட மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான ஆன்லைன் டோக்கனானது தற்பொழுது பதிவிறக்கம் செய்வதற்காக தொடர தொடங்கி இருக்கிறது. எனவே இது மூலமாக ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யப்படக்கூடிய காளைகளும் அதே போன்று மாடுபிடி வீரர்களும் அந்த ஆன்லைன் டோக்கன் மூலமாக நேரடியாக இந்த பகுதிக்கு வந்து அவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்த பின்பாக தான் இந்த போட்டியில் கலந்து கொள்வார்கள்.
இதற்காக தற்பொழுதிலிருந்து அந்த முன்னேற்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. palamedu jallikattu போட்டியை பொறுத்த மட்டிலும் பார்வையாளர்கள் அமருவதற்கான நிரந்தரமான அமரும் இடம் அமைக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் நீண்ட நேரம் அமர்ந்து கூட அந்த போட்டியை உற்சாகமாக பார்வையிடலாம். தற்போதிலிருந்தே இந்த பகுதி ஜல்லிக்கட்டுக்கு தயாரான இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவர்களும் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க இந்த palamedu jallikattu போக்கு எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க தம்பி?
நாங்கள் பதினஞ்சாந்தேதி ஜல்லிக்கட்டு வருது. நாங்கள் பசங்க பூரா எல்லோரும் ஆவலாக இருக்கோம். மாடுகளாம் சிறப்பான மாடுகள் வருது. இந்த பரிசு வந்து நிறையா பரிசு இருக்குது. இடமும் நல்லா பெரிய இடம்தான். காளைகள் நல்லா சிறப்பாக விளாட்றதுக்கு இடம் சூப்பரான இருக்குங்க.
இப்போ நீங்க உள்ள வர்றப்போ வர்ணனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே, இந்த ஊர்ல எப்படி வர்ணனை எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி போட்டி நடக்கிறப்போ அது எப்படி வர்ணனை பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆ மாடு வருது, மாடை பிடிச்சிக்க. அந்த மாடை பிடிச்சா ஒரு தங்க காசு, ஒரு த வெள்ளி ஒரு பானை வழங்கும் ஒரு சைக்கிள்ன்னுவாங்க.
மாடை பிடி பிடிக்கிறதுக்கு என்ன ரூல்ஸ் எல்லாம் போடுவாங்க? நீங்க இப்போ நீங்க பேசல கேட்ட
ரெண்டு பேர் பிடிக்கக்கூடாது,
ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும். அப்போ மாடை இப்படி காலுக்கு உள்ளே விட விடக்கூடாது, கா மாடு கீழே விழுந்துறனால சொல்லுவாங்க.
குத்தி போடக்கூடாது. தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவர்களுமே தொடர்ச்சியாக இந்த பாலமேடு பகுதியில் நடைபெறக்கூடிய palamedu jallikattu போட்டியில் எப்படி போட்டியின் பொழுது வர்ணனை செய்து அந்த போட்டி நடைபெறுமோ அதே மாதிரியாக இந்த வாடிவாசல் பகுதிகளில் அதுபோன்ற ஒரு போட்டியை அவர்கள் விளையாட்டாக நடத்தி அதுபோன்று உற்சாகமாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய காட்சிகளையும் கூட பார்க்க முடிகிறது. palamedu jallikattu போட்டியை பொறுத்த மட்டிலும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசாக டிராக்டரும், அதே போன்று சிறந்த காளைக்கு கார் பரிசும் வழங்கப்படுகிறது. அதே போன்று சிறந்த இரண்டாவதாக வரக்கூடிய காளைக்கு பசும பசுங்கன்றுடன் கூடிய கால் பசும் பசுமாடும் வழங்கப்பட உள்ளது. இப்படியாக தொடர்ந்து ஏராளமான பரிசுகளும் வழங்கப்பட உள்ள நிலையில் palamedu jallikattu போட்டிக்கான முன்னேற்பாடுகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே பாலமேடு ஜல்லிக்கட்டை காண்பதற்காக மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். மௌனிகா.
பல தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.